ஆளுநரோட சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்றார். மதுரை ஜெயந்திபுரம் இளைஞரணி பொறுப்பாளர் பல்சர் மணிகண்டன் சிறப்பாக SRT Chellapandi மாடுப்பான். SRT Chellapandi மாடு.
இந்த மாட்டு ஓனர்ஸ் கொஞ்சம் வெளியில போகணும்.
ஒரு ஆள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கயிறு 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 வெட்டி விடுங்க, கயிறு வெட்டி விடுங்க.
கயிறு கயிறு அவுக்காம இருக்கு.
கயிறு போடாங்க, தயவுசெய்து கயிறு போட பரிசு கொடுக்க மாட்டாங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா.
மாடு ரிட்டர்ன் கவனமா பாதுகாப்பா இருங்க.
புறவழியில மாடு இல்லை, கொஞ்சம் விரைவா அனுப்பிச்சு விடுங்க.
106
அடே புறவழியில மாடு இல்லை, கொஞ்சம் விரைவாக இடைவெளி இல்லாம அனுப்புங்க. மாடு இழுத்துருவாங்க, இழுத்துருவாங்க முன்னாடி.
தம்பி தம்பி அந்த 130 நம்பர் என்னாச்சுன்னு பாரு தம்பி. தம்பி என்ன தம்பி?
106 அவங்களுக்கு பரிசு கொடுக்காதீங்க. கமிட்டி என்ஷூர் பண்ணுங்க.
மாடு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க. பொடி போட்ட பரிசு கொடுக்க மாட்டாங்க பிரதர், தயவுசெய்து பொடி போடாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். மாண்பு பத்திரப்பதி மட்டும் பழங்கானத்தை பன்னீர்செல்வம் மாடுப்பான்.
மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
பழங்கானத்தை பன்னீர்செல்வம் மாடு பவானிப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். அண்ணே
பேரிகேட்ல.
தொட்டுப்பார் நவீன் நினைவு மாடு ஒருத்தர் மட்டும். ஆளுநர் சூப்பர் மாடு மாண்பு பத்திரப்பதி மட்டும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் மட்டும். அண்ணே காலை உரிமையில கொஞ்சம் உதவிக்கங்க அண்ணே, உதவிக்கங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடக்குளம் சிவபாலா காமராஜ் மாடுப்பான்.
உரிமையாளர்கள் மாட்டை வந்து
ஒரு ஆள் ஒரு ஆள் மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா விட்டு விட்டு நல்லா புடி.
ரன்வேல நிக்காதீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பரிசு பொருட்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்க மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாங்க.
மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் மார்பில் பாண்டி மாடு ராமுப்பா. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். ஆளுநர்களோட புடிச்சுப்பார். ஆத்திரத்தை சூப்பர் மாடுங்க. களமே அது அலங்காநல்லூர் கிழக்கிற ஜல்லிக்கட்டு அதிர்ந்து புடிச்சுப்பார். தட்டுப்பார். கலைஞர் நூற்றாண்டு ஏற்றுதல் சிறப்பா இருக்கு.
உரிமையாளர்கள் தள்ளி போங்க.
காலை உரிமையான கொஞ்சம் ஒதுக்கிக்கணே. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆளுநரோட சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை அச்சம்பத்து ராம பிரதர்ஸ் மாடு கருப்பர் கோயில் மாடுப்பான். அச்சம்பத்து ராம பிரதர்ஸ் கருப்பர் கோயில் மாடுப்பான்.
தம்பி கயிறு நீ கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் போடுங்க.
விட்டுறா விட்டுறா நல்லா படி. வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
தம்பி கயிறு போடாதீங்க பையங்க, கலெக்ஷன் பாயிண்ட் கூப்பிட்டு போங்க.
பழங்காநத்தம் 70வது வட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாலா வருண் மாடுப்பான்.
அடிபட்டிருக்கா? சரி ஓகே.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா. பொன்மேலி வெங்கடேஷ் மாடுப்பா. பொன்மேலி வெங்கடேஷ் உலகம் ஒரு சைக்கிள்.
இந்த மஞ்சள் எடுத்து
நவீன் நினைவு மாடு. தடுப்பார்.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெட்டி போடுறதா கூட்டிட்டு போங்க. திரும்ப உள்ள போறாதீங்க, பரிசு வாங்கிக்கோங்க.
திமுக எக்ஸ் மாவட்ட பிரதிநிதி முத்துப்பட்டி விஜயகுமார் சார்பாக பாண்டி மாடுப்பான். பாண்டி மாடு முத்துப்பட்டி விஜயகுமார் சார்பாக பாண்டி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டாப்பா வீரருக்கு. டோக்கன் இல்லப்பா, டோக்கன் எங்க தம்பி? மாண்பு பத்திரபதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் பிசிஎஃப் பாண்டி நண்பர்கள் மாடு. 109 மாடுபிடி வீரர் ரெண்டு பேர் மாண்புக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஜீவனகம் கருப்சாமி கோயில் மாடு.
மாடு ரிட்டர்ன்பா, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
NKM Karupsamy கோயில் மாடு. MK Karupsamy கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் ரெண்டு பேர் மாண்புக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா வீரர் வெற்றி பெற்றார். செல்வம் மாடுப்பான்.
என்னாச்சுன்னு பாருங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி நிப்பாட்டுங்கண்ணே. மாடு காலுக்கு இதாயிருச்சு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணா இதை மட்டும் வந்துட்டு அப்படி நிறுத்துங்கண்ணே. மாண்புக்கு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வாடி கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க.
இப்ப மாடு வெற்றி பெற்ற அப்படின்னு நிப்பாடு.
மாடு மூவ் பண்ணுங்க.
மாடு இருக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க
மாடு மூவ் ஆகட்டுங்க.
சார். ஒரு போலீஸ் வாங்க சார். மாடு அவுக்கல, ஒரு போலீஸ் வாங்க, உள்ள வாங்க.
பாலநகர் நவீன் மாடு பாண்டிமணி மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் இடையில பிடிக்கூடாது தம்பி, போக மாடும். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
கிராஸ் 141.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. 141 மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். வட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாலா வருண் மாடு.
மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
சூப்பர் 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 வீரர், சூப்பர் காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு பத்திரப்பட்ட வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மதுரை மாவட்டம் பொன்மேனி வெங்கடேஷ் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. சும்மா கார்த்திகை மாடுப்பா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. பி ஆர் அருண் கார்த்திக் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் மாடுப்பா.
வருது. ரெட் கிராஸ் வெளியே வாங்க சீக்கிரம்.
ஐயா இது செவனே இருக்காது போல இருக்கே, திரும்ப திரும்ப வருது. போச்சா சைக்கிள்?
கதவை சாத்துங்க. எக்ஸிட் க்ளோஸ் பண்ணுங்க.
சைக்கிளே போட்டு விட்டாங்க.
எக்ஸிட் க்ளோஸ் பண்ணுங்க.
எப்ப பாதுகாப்பா இருப்பா, மாடு ரிட்டர்ன் வருது. இந்த காலை உரிமையாளர் மாட்டை பிடிச்சி போட மேல
அடுத்த மாடு விடுங்க.
மதுரைக்கு சென்னைக்கு நெட்ல ஒரு கயிறு போட்டு வச்சுட்டு பெரிய வந்து பிடிச்சி போட
கயிறு போட்ட மாடை பிடிக்க முடியலையா உங்களால? வேணும்னே திருப்பி திருப்பி அனுப்பிட்டு இருக்கீங்க.
மாடு. கோயில் பாப்பக்குடி கணேசன் மாடு வெட்டி போயிட்டு மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள்.
அண்ணே கழுத்துக்கு எல்லாத்தையும் வெட்டி விட்டுருங்க தயவு செய்து.
கயிறோடு அனுப்புறீங்க எல்லா மாடுமும்.
மாடு ரிட்டர்ன் பா. மாடு ரிட்டர்ன். வீரர்களை ஜாக்கிரதை. மாடு ரிட்டர்ன்.
சிக்கந்தர் சாவடி கணேசன் திருப்பதி மாடுப்பா. திமுக கணேசன் திருப்பதி மாடுப்பான்.
இந்த உரிமையாளர்கள் தான் திரும்ப திரும்ப அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. கயிறு போட்டதுக்கு அப்புறமும் எதுக்கு திரும்பி வருது?
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் சார்பாக சுரேஷ் நினைவு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டு கண்டா கொடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் துவரிமான் நாகு மாடுப்பான். மதுரை மாவட்டம் துவரிமான் நாகு மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். தயவு செய்து கயிறை வெட்டி விட்டுருங்க, கயிறை வெட்டி விடுங்க.
கயிறு
நவீன் நினைவாக விளாங்குடி என்ஆர் சுரேஷ் மாடு. மாவட்ட வர்த்தக அணி விளாங்குடி என்ஆர் சுரேஷ் மாடுப்பான்.
மஞ்சள் எரிஞ்சின்னா தம்பி, மஞ்சள் எரிஞ்சின்னா பாத்துக்கோ.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒன்றரை ஒன்றரை நல்லா பிடித்து போய் வீரர் வெற்றி பெற்று இருப்பான். மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன்.
மஞ்சள் போடாதீங்க, கயிறு போடாதீங்க, பவுடர் போடாதீங்க, மஞ்சள் பொடி போடாதீங்க, மஞ்சள் நார் அள்ளி எறியாதீங்க தயவு செய்து.
மாடு ரிட்டர்ன். மாடு ரிட்டர்ன் பா. பாத்துக்கோங்க, ஜாக்கிரதை.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க. திரும்ப திரும்ப மாட்டை உள்ள விட்டுட்டு இருக்கீங்க.
நவீன் நினைவாக பில்லப்பன் டாடா மோட்டார்ஸ் PRV Ramu மாடுப்பா.
அடுத்த மாடு வர வேண்டாமா?
டோக்கனே கொடுக்கலப்பா, டோக்கன் இல்லப்பா அந்த மாட்டுக்கு.
போலீஸ்
பிடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி,
உரிமையாளர் அந்த ப்ளூ கலர் சட்டை தம்பி, அடுத்த மாடு விடுங்க.
ஒருத்தர் மட்டும் பிடி பிரதர். சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்
தாண்டி போங்க.
கீழே வச்சுட்டு இருக்க பையனை அனுப்பிச்சு விடுங்க சார்.
மாடு வெற்றி பெற்ற பெத்தனிபுரம். கயிறு தயவுசெய்து கலெக்ஷன் மேல போடுறது, உள்ள போடாதீங்க. விளாங்குடி பரத் சித்தர் மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. பிசிஎஃப் நண்பர்கள் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஹிட்லர் விட்டு ஆரம் பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
கமிட்டி ரன்வே கிளியர் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தயவு செய்து அங்க இருக்கவங்க கோவில் பாப்பாக்குடி ஜெயசூர்யா மாடுப்பான்.
இருப்பா இருப்பா, அருகட்டு இருப்பா.
உரிமையாளர் நகர்ந்து போங்க. உரிமையாளர் நகர்ந்து போங்க. கட் பண்ணி விடுங்க.
மாடு வெட்டி போட்டுப்பா. மாண்பு அமைச்சர்
141 கீழே இறங்கி வெளியே வா.
முடிச்சு பாரு, தொட்டு பாரு. அண்ணா வேக மாட்டி விடுங்க.
டேய் அந்த பிரைஸ் வாங்கிட்டு சைக்கிள் மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை
மாடு வெட்டி போட்டுப்பா. மாண்பு அமைச்சர் அச்சம்பத்து ராஜகோபால் மாடுப்பான்.
கிளம்பி போற, கிளம்பு, மாடு பின்னாடி விட்டு கிளம்பு.
சூப்பர் மாடு. மாடு வெட்டி போட்டு ஆறுமுக மாடுப்பான். வீரகுடி சமையல் கோயில் கோச்சடை ஆறுமுக மாடு. மாடு வெட்டி போட்டு மாடு பத்திரபதி மாடு வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வீரகுடி சமையல் கோயில் மாடு கோச்சடைப்பான். கோச்சடை வீரகுடி சமையல் கோயில் மாடுப்பான். புரிஞ்சு பாரு. மாடு வெட்டி போடுப்பா. சூப்பர் மாடு வெட்டி போட்டு மாண்பு அமைச்சர் வழங்கும். எப்பா டோக்கன் தம்பி, டோக்கன் இல்லைன்னா பேர் சொல்ல மாட்டா, பரிசு கிடையாது பாத்துங்க. இப்பதான் டவுசர்கள் உள்ள விட்டு எடுத்துட்டு இருக்கேன் பாரு. அடுத்த மாட்டுக்கு ரெடி பண்றதுக்காண்டி கொண்டு போயிருது அப்படியே. டேய் பழங்காலத்தை மணிமாறன் மாடுப்பான். பழங்காலத்தை மணிமாறன் மாடு. அழகடா அழகடா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
127. அதப்பா வெளியே வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு போங்க.
வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
டாடா ஏஸ்ல இருக்க போலீஸ்
உரிமையாளர் நீ போய் கலெக்ஷன் பாயிண்ட்ல புடிங்கப்பா. நீங்க திருப்பி திருப்பி இங்க உள்ள விடாதீங்க.
வீரர் வெற்றி பெற்ற மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீரரா காலர் பார்த்தலாம்.
தம்பி 104 விட்டுரு தம்பி. 104 நீ ஏன் டிஸ்டர்ப் பண்ற அவனை?
வீரர் வெற்றி பெற்ற 104 தம்பி பண்ணக்கூடாது இப்படி. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். இப்ப வர்ற மாதிரி டோக்கன் இல்லப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். டோக்கன் இல்லைன்னா பரிசு கிடையாது, டோக்கன் கொடுக்கணும். மாடு வெற்றி பெற்றப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
போலீஸ்
கொஞ்சம் ரன்வேல வெளியில போங்க. இந்த பக்கம் என்ன வேலை உங்களுக்கு?
சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர்களுக்கும்
உரிமையாளர்கள் தள்ளி போங்க.
தம்பி விட்டு தம்பி, விட்டு தம்பி.
மாட்டை விடு தம்பி. தம்பி மாட்டை விட்டு சேஃபா விடு மாட்டை. உன் சேஃப்டியை பாத்துக்க, மாட்டை விட்டுரு.
124 காலை பின்னாத தம்பி, காலை பின்னாத. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு அண்டா பரிசு கொடுத்துட்டு இருக்கணும்.
தம்பி
காலை பின்னாத தம்பி. டிஃபென்ஸ்ல புடி கூட காலை பின்ன மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இந்த மாட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காரு, பரிசு கொடுத்துருக்க மாட்டேன் தம்பி. 124 தப்பு தம்பி, காலை பின்னக்கூடாது. பழங்க தொகுதி பேரை மட்டும் எழுதி கொடுங்க, வேற எதுவும் எழுதி கொடுக்காதீங்க. விட்டுறா விட்டுறா நல்லா படி. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. திமுக செயலாளர் விஜய் சார்பாக தளபதி மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி தம்பி. ஒரு ஆள் பிடிச்சான்னா அடுத்த டிஸ்டர்ப் பண்ணாதப்பா.
மாடு சூப்பர் மாடு தான். பெரிய திருத்தில இருக்கு. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி மஞ்சள் போடக்கூடாது தம்பி.
பழங்காலத்தை மேற்கே கட்டளை சிஆர்பிஓ முத்தையா மாடு வெள்ள புல்லட்டுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
இருக்காதீங்க, வாழை இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு.
ஆனா கொடுக்காதீங்க.
அந்த வெள்ளை மாடுக்கு கொடுக்க வேணாங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
டாடா ஏஸ் போகுது.
மதுரை பவர் ஹோட்டல் சிவா மாடு வீரக்குடி சமயன் கோயில் கால மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற பவர் ஹோட்டல் சிவா மாடுப்பான்.
இங்க நின்றுருக்க டாடா ஏஸ் என்னங்க பண்ணுது? கொஞ்சம் வாங்க.
ஜிபி கணேசன் குரூப் சார்பா மதுரை மாவட்டம் பவர் ஹோட்டல் சிவா மாடுப்பான்.
உங்க மாடை ஓட்டிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் மாடை ஓட்டிட்டு போங்க.
ஆனா ஜிபி கணேசன் குரூப் சார்பாக பவர் ஹோட்டல் சிவா மாடுப்பான். சமயம் கோயில் கால சூப்பர் மாடு. என்ன நானா வந்து பிடிக்க சொல்ல முடியும்? பிடிச்சாதே பிடிக்க சொல்ல முடியும். நீ என்ன மொட்டை எந்த பாடுபடுத்துற?
மாடை நிறுத்தாதீங்க தம்பி.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அது போற மாடை எதுக்கு நிறுத்துறீங்க?
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். பால் பண்ணை மாடுப்பான். சோழ அழகுபுரம் சக்திவேல் முத்துமாரி பால் பண்ணை மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். பறவை கார்த்திகேயன் பெருமாள் மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். விளாங்குடி பாலமுருகன் கணேசன் மாடுப்பான். பசி விளாங்குடி பாலமுருகன் கணேசன் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
பழங்காலத்தை சந்திரபாரதி மாடு ரன்வேல இருக்க கொஞ்சம் வெளியில போக பிரதர் வேமா.
ரன்வேல இருக்க கொஞ்சம் விரைவா வெளியில போங்க. பின்னாடி மாடு வருது, கொஞ்சம் விரைவா வெளியில போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடுபிடி வீரருக்கு அண்டா. வாழ்த்துக்கள் வீரர் வெற்றி பெற்றாருமா. பெத்தானிபுரம் பகுதி செயலர் மதி பெத்தானிபுரம் பகுதி செயலர் மதி வெங்கடேஷ் மாடுப்பான். அதுக்கு கீழே உள்ள படிக்கூடாது தம்பி, அழிச்சு கொடுக்குறேன்
இந்த உரிமையாளர்களை நகர்ந்து போக சொல்லுங்க.
பிரதர். எல்லாரும் போங்க பிரதர், இல்லைன்னா ஆர்டிஓ பண்ண சொல்லிட்டா பரிசு கொடுக்க மாட்டாங்க, போயிருங்க.
கமிட்டி நீங்க ஒரு ஆள் வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க. என்ஷூர் பண்ண சொல்றது நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க. உரிமையாளரை கண்ட்ரோல் பண்ணுங்க.
கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா, அப்பா பின்னாடி போங்க.
ரெண்டு பேர் மைக்.
ஆதி அந்தியம்மன் கோயில் பெரிய இளந்தகுளம் பத்திர வியாபாரி கணேசன் மாடுப்பான். பெரிய இளந்தகுளம் பாத்திர வியாபாரி கணேசன் மாடுப்பான்.
சார் போலீஸ் மேன் கொஞ்சம் கிளியர் பண்ணி போங்கப்பா.
பிறவாடியில என்ன பிரச்சனை?
பெரிய இளந்தகுளம் பாத்திர வியாபாரி கணேசன் மாடுப்பான்.
உரிமையாளர் கயிறை விடுங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா.
கயிறை விடுப்பா
விட்டுறது கயிற. மதுரை மாவட்ட சச்சின் மாடுப்பான். மாடு வெட்டி போயிட்டு மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு
பரிசு கொடுக்கிற இடத்துல கூட்டத்தை சேர்த்தாதீங்க.
தம்பி, கொஞ்சம் மாட்டு ஓனர்ஸ் எப்பா, மாட்டு ஓனர்ஸ் பரிசு வாங்கி கொஞ்சம் வெளில போங்க ரன்வேல.
ஆரப்பாளையம் விஷால் சரவணகுமார் மாடுப்பான்.
சார் சார் அந்த இடத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க
கண்ணுக்குட்டி பிடிச்ச தம்பிக்கு ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
தம்பி. மாடுபிடி வீரர்கள் இந்த பக்கத்து வாங்க.
மாமதுரை சட்டமன்ற பிபிஎன் சிவன் பிரதர்ஸ் மாடு பாண்டிப்பா. பிபிஎன் சிவன் பிரதர்ஸ் மாடு பாண்டி.
மாட்டு ஓனர்ஸ்
பழங்கானத்தம் சித்தையா செல்வராஜ் மாடுப்பான்.
எல்லை கோடுக்கு பின்னாடி போங்க, இல்லைன்னா பரிசு கிடையாது.
பழங்க அது தெரிஞ்சு அழிச்சுதான் கொடுக்குறாங்க, படிக்க கூடாதான். தொகுதி மாடு மட்டும் தான் படிக்கணுமா? வரல பேரு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க தம்பி, பின்னாடி போ. எல்லை கோடுக்கு பின்னாடி போ.
நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. ஐயா டிக் பண்ணி தான் கொடுக்குறாங்க, வரல. பழங்கானத்தை மாடுப்பான். அததாங்க தொகுதி பேர் மட்டும் தாங்க இருக்கணும், இல்லாட்டி அழிச்சுதான் கொடுப்பாங்க, தரமாட்டாங்க. ஏய் தம்பி கால் விழுகாத தம்பி, மேற்கு தொகுதி பேர் இருந்தா மட்டும் சொல்லுவாங்க தம்பி, இல்லைன்னா பரிசு இல்லை தம்பி. ஏன்னா 5 ஜல்லிக்கட்டு தொகுதிக்கு 5 4 ஜல்லிக்கட்டு வச்சாச்சு, வந்த மாடே வந்துகிட்டு இருக்கு. போட்டது வேற மாடு தைரியம் வேற பேர் எழுதி கொடுக்குறியே, கொடுக்க மாட்டாங்க சொல்லு சொல்லுன்னா எதாங்க சொல்றது? ராஜா சார்பாக குணசேகரன் சித்தன் மாடுப்பான். நீ என்ன பாரு, என்ன பாக்குறீங்க நீ இப்ப? சத்தியமூர்த்தினர் குணசேகரன் மாடு சித்தன் பா.
பரிசு கொடுக்கிற இடத்துல கன்ஃபியூஷன் பண்ணாதீங்க. அங்க ஒரு ஆளை பொறுப்பா போட்டு வைங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றாங்க.
கூட்டத்தை சேர்த்தாதீங்க.
இடையில பிடிச்சிட்டு தம்பி கொஞ்சம் அமைச்சர்களுக்கு போற மாட்டேன் கருப்பு மாடு அண்டாப்பா.
அப்பா, அந்த மாட்டு ஓனர்ஸ் கொஞ்சம் வெளியில போங்கப்பா.
விராட்டி பத்து சதீஷ் சத்யராஜ் மாடு.
சார் சார் பேரிகார்டு நிக்கிற போலீஸ் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க சார்.
மாடு ரன்வேல இருக்குங்க.
விராட்டி பத்து சதீஷ் சத்யராஜ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
இந்த பேரிகார்டு பிடிச்சிட்டு
கொடுத்துட்டே இருந்தா கூட்டமே இருக்காதாங்க. நிக்க வச்சு பேசிட்டே இருக்கீங்க நீங்க.
கோச்சரை கார்த்தி மாடு பண்ணி
sir
வர்ற மாடு யார் யாரும் பார்த்து என்ன கலர் மாடுன்னு பார்த்து டக்கு டக்குன்னு கொடுத்து விட்டீங்கன்னா பிரச்சனையே இருக்காது.
sir police man sir sir ஒரு ஆள் அங்க போங்க, ஒரு ஆள்
நிக்க வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க. மாடே அவுக்க மாட்டேன், மாடுக்கார போல எங்கேயாவது நிக்கிறான்.
பறவை பிரவீன் சிறப்பாக ஆணையூர் மணி தேவ கோச்சரை பாலா மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
கமிட்டி கமிட்டி 4
போங்க. ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, பின்னாடி போங்க மாட்டு ஓனர்ஸ்.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
கமிட்டி
Photography தேவரிமான் விரும்பு மாடுப்பான்.
ரன்வேல கொஞ்சம் விரைவா வெளியேறுங்க.
தேவரிமான் விரும்பு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
ரன்வேல கொஞ்சம் சீக்கிரமா வெளியில போங்க. ஒரு ஆள் பிடி.
பிரைஸ் கேப் விடாம கொடுத்துட்டே இருங்க. நீங்க கேப் விட விட ஆள் சேர்ந்துட்டு
அண்ணே மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
மாண்பு பத்திரப்பதி
இருக்காங்க.
உங்களுக்கு பரிசு கிடையாது, பின்னாடி போ.
மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
அண்ணா பின்னாடி போகலன்னா பரிசு கிடையாது, வந்து பின்னாடி போங்க.
இந்த உரிமையாளர்லாம் பின்னாடி போக சொல்லுங்க.
பவுடர் இந்த மாட்டுக்கு பரிசு போடாதீங்க அண்ணா, இந்த மாட்டுக்கு பரிசு போடாதீங்க. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. பவுடர் போட்டு பொடி போட்டு வந்தாங்க பரிசு கிடையாது.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
அழகு பாண்டி மாடுப்பா. துவரிமான் நாகமலை மணிகண்டன் மாடு.
தம்பி வெளியில போங்க தம்பி.
துவரிமான் நாகமலை மணிகண்டன் மாடுப்பா.
தம்பி 109, தம்பி 109.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
தம்பி தொகுதி மாடு சொல்லிருந்தா அப்புறம் வாடிப்பட்டி எழுதி கொடுக்குறீங்க, எப்படி தம்பி பரிசு போடுவாங்க?
மாட்டை அங்கேருந்து கூட்டிட்டு வர்றாங்க போய் மெனக்கிட்டு. பா மாடு ரிட்டர்ன் பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடை திருப்பி திருப்பி கூப்பிட்டு வந்துட்டு இருக்காரு தம்பி. வாடி கதவை லாக் பண்ணுவீங்க.
லாக் பண்ணி சொல்றேன்.
வெற்றி பெற்றப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஜி
கொஞ்சம் அப்படியே மாட்டை முன்னாடி எடுத்துட்டு போங்க
ஒருத்தர் மட்டும்பா.
சார்.
மாடு வெற்றி பெற்றது.
சார்
வாழை பிடிக்காதே விடுப்பா.
வெற்றி போனவர்கள் சார்பாக கொடிமங்கலம்
சார் போதும்.
இன்னும் ரெண்டு கயிறை போட்டீங்களே டாடா ஏச கூட நீ
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு
மாடை நீ திருப்பி உள்ள அனுப்பி தம்பி.
இந்த கண்டுக்கு பரிசு போடாதீங்க சார்.
அண்டாப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு அண்டா.
ஏய் ரெண்டு கயிறை போட்டு இழுத்துட்டு போ.
இல்ல அந்த கயிறை மட்டும் எடுத்து கட்டுங்க. கட்டி அப்படியே கூப்பிட்டு போங்க.
ஜெய்ஹிந்த்புரம் குரு பாலாஜி மாடுப்பா.
டாடா ஏஸ்ல கொடுப்பா கைத்த. தம்பி டாடா ஏஸ்ல கொடு கையில.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வாடியில ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் இருக்காதுப்பா.
மேற்கு தொகுதி சட்டமன்றம் சார்பாக நடக்கக்கூடிய இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் சார்பாக சூப்பரா நடக்குது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அலங்காரத்தம் தினகரன் பிரதாப் குரூஸ் ஜமீன் மாடுப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. புரிஞ்சு பார். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா தொட்டுப்பார்.
மாடு வெற்றி பெற்றதுப்பான். புது விழாக்குடி இளங்கோவன் மாடுப்பான்.
இந்த இது
தம்பி மாட்டு ஓனர் பின்னாடி போ தம்பி. மாட்டு ஓனர் பின்னாடி போனாதான் பரிசு.
இதை விட பார்த்துட்டான் உள்ள செல்ல இல்லை.
ஒரு ஆள் ஒரு ஆள்
மாடு வெற்றி பெற்று மாடு பத்திரப்பதி மட்டும் ரெண்டு பேரும் முடிக்கூடாது தம்பி.
கமிட்டி
பரிசு கொடுக்குறது போலீஸ் கொஞ்சம் பார்த்து
வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர் வழங்கும் அருண் மாடுப்பான்.
தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி.
மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு கண்ணு விட்டு விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏப்பா ஏப்பா என்ன பாச்சு உனக்கு தம்பி? கொம்ப பிடிக்காதா? ஒரு ஆள் பிடி தம்பி. மாடு வெட்டி
மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா மாட்டுக்குப்பான்.
மாடு வெட்டி பெற்று விட்டுரு தம்பி.
ஜெய்ஹிந்த்புரம் ராமானுஜம் மாடுப்பான்.
116 தம்பி அந்த மாட்டை விட்டுரு.
ஜெய்ஹிந்த்புரம் ராமானுஜம் மாடுப்பான்.
இனிமே யாரும் அட்டன் பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க.
மாடுப்பான். கடைசி
இந்த பேட்சுக்கு இது கடைசி 3 மாடுப்பா. இந்த பேட்சுக்கு இன்னும் கடைசி 3 மாடு இருக்கு. மாடு மாட்டை கைது போடும் பார்த்து எந்திரி தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு காந்தி நகர் ராக்கி மாடுப்பான். ஆர்வி முத்து காந்தி நகர் ராக்கி மாடு.
பேரிகேடு ஓரமா நிக்காதீங்க, முன்னாடி போங்க
மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சார். கொஞ்சம் முன்னாடி அனுப்புங்க சார்.
மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
கேட்கும் போது 270, இப்ப மறுபடியும் எப்படி 250 ஆகும்?
ஒரு சைக்கிள் பா. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த பேரிகேடுல இருக்கவங்க கொஞ்சம் முன்னாடி போங்க சார்.
மூர்த்தி கருப்சாமி சோழபுரம் கருப்சாமி மாடு. ஐயனார் ஜல்லிக்கட்டு போய் போலீஸ் வினோத் சிறப்பு மாடுப்பான். புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாடு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான். தவமணி மாடுப்பான்.
இந்த பேரிகேட்ல உட்கார்ந்து போட்டோ எடுத்தீங்கன்னா
76வது வார்டு செயலாளர் பழங்கானத்தம் தவமணி மாடுப்பான். வேக்கு தவமணி மாடுப்பான்.
கடைசி ஒரு மாடு, கடைசி ஒரு மாடு. இந்த பேட்ச் இதோட முடியுது. கடைசி ஒரு மாடு. அது மாட்டு ஒரு செல்லை பின்னாடி போயிருங்க. ஒரு ஆள் பிடி தம்பி.
மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த மாடு இந்த பேட்சுக்கு தான் கடைசி மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடியா மாடு, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த பேட்ச் முடிஞ்சுப்பா. இந்த பேட்ச் முடிஞ்சு. இந்த பேட்ச் அடுத்துள்ள தம்பி இந்த ஒரு மாடு மட்டும் கேட்டை க்ளோஸ் பண்ணுப்பா தம்பி. கேட்டை க்ளோஸ் பண்ணு. சொல்லும் போது ஓபன் பண்ணு.